ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கருணைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டு அது கூட ஒரு சிறிய துண்டு புளி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு முக்கால் வேக்காடு அளவுக்கு வேக வைக்கணும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்போர்க்கு குத்தி பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவே நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கருணைக்கிழங்குல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருக்கலாம். மசாலாலாம் ஊறும். இதுக்கு நம்ம வந்து தோசைக்கல் தான் பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து எல்லா சைடும் நல்லா வெந்து வரும், நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஒரு பீஸாக நம்ம வந்து கருணைக்கிழங்குங்களை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நம்ம வந்து லைட்டாக ஷேக் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். நல்லா இந்த மாதிரி எல்லா சைடும் நமக்கு எண்ணெய் படுற மாதிரி நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். இது மேலே கருவேப்பிலையை நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான நமக்கு karumai kilangu வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம் கூடலாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.